மாதிரி. ஆனா அந்த குடிக்கு எதிரான ஒரு படமா வந்து இப்ப வந்திருக்கு சரக்கு. இதை பத்தி எப்படி ப- பாக்குறீங்க?
அதாவது இப்போ போய்கிட்டு இருக்க சூழ்நிலைக்கு இது வந்து இதுதான் முக்கியமாக தேவையான சரக்கு. அதாவது திரைத்துறையில் கூட எவ்வளோ படங்கள் எடுத்திருக்கலாம், ஆனால் இது வந்து இந்த சூழ்நிலைக்கு இப்போ ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மதுவால் வந்து பாதிக்காதவங்கன்றவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது ஒரு உடல் அலுப்பு, உடல் வலியை தீக்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க மதுவை அருந்தி, அதாவது அந்த கால புராண காலம், தெய்வ காலத்துலேருந்து சோமபானம், இயற்கையான மது, கல், திராட்சை பழங்களில் தயாரிச்சது அப்படியெல்லாம் இருந்த காலம் போய், அதாவது மறைமுகமாக குடிச்சது போய் அது வந்து ஒரு தவறான விஷயம் அப்படின்னு இருந்த காலம் போய், அவங்க குடித்தா ம பொதுமக்கள் நடுவில் போகவே கூடாது அப்படின்ற காலத்தெல்லாம் தாண்டி இப்போ வந்து அதாவது ஒரு காவல்துறை காவல்துறையினரை பார்த்தாலே அவங்க அச்சப்படக்கூடிய காலம் போய் இன்னைக்கு காவல்துறையே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாகவும் அதை நடத்தக்கூடியதாக அரச அரசே இருப்பதும் அப்படின்றது வந்து ரொம்ப வெட்கி தலை குனியக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு.
படம் எப்படி இருக்கு மேம்?
புரியல.
படம் ஆரம்பம் எப்படி இருக்கு? இந்த கதை எப்படி இருக்கு?
படத்தோட ஆரம்பம் அப்படின்னா அதான் இப்ப நம்ம எப்படியெல்லாம் நம்ம பாதிக்கப்படுறோம், எங்க அதாவது ஒரு நாய்க்குட்டி கூட கீழே ஏதாவது அடிபட்டு கிடந்தா நம்ம தூக்கிக்கிட்டு போறோம். ஒரு மாடு அடிபட்டு இருந்தா கூட நம்ம சம்மந்தப்பட்டவங்களுக்கு புகார் கொடுத்து அதை வந்து பாதுகாக்க பார்க்குறோம். ஆனால் மனுஷன் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு எவ்வளோ ஒரு அவல நிலையில கிடக்குறாங்க. அவங்களுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போனால் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல. அதே போல் அடிபட்டு ரத்தம் சொட்டி அவங்க அந்த நிலையில கிடந்தா கூட அவங்கள நம்ம கூட்டிட்டு போய் பாதுகாக்கணும்னா கூட அவங்க எழுந்து வர்றதுக்கு தயாராக ரொம்ப போராட வேண்டியதாக இருக்குது. அதாவது ஒருத்தர் மயங்கி கீழே கிடந்தா கூட இவர் குடிச்சிட்டு தான் கிடக்காரு அப்படின்ற ஒரு நிலைக்கு இன்னைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். மனிதன் மனிதாபிமானத்தை இழந்து கொண்டு இருக்கிறான். குறிப்பா தமிழகத்துல இந்த உலகத்திலேயே வந்து சாதித்தவன் தமிழன் இன்னைக்கு வந்து சாக்கடைக்குள்ள தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கான். அதுவும் வந்து ஆளக்கூடிய ஆட்சியாளர்களாலேயே. இது ரொம்ப யோசிக்கக்கூடிய ஒரு கருத்தா இந்த படம் அமைஞ்சிருக்கு.
அஹ் இந்த படத்துல என்ன என்ன மாதிரியான கரு சொல்ற மாதிரி இருக்கு? ஏன்னா அவர் வந்து குடிக்கிற மாதிரியான ஒரு நெகட்டிவான கேரக்டர் வர்றாரு. அது அப்படியே வந்து ஒரு மது குடிப்போர் சங்கமா மாறுது. அஹ் எப்படி பாரு மதுப்பிரியர் சங்கம்?
அதாவது இப்போ வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா ஒரு குழந்தை போய் ஒரு அம்மா கிட்ட நிக்கிற மாதிரி மக்கள் வந்து அரசுக்கிட்ட தான் போய் நிற்க முடியும். அரசு அப்புறம் அரசின் பின்புலமாக தான் வந்து நீதித்துறை செயல்படுது இல்லையா? ஒரு அரசோட இப்போ வந்து போலீஸ் கேஸ் அப்படின்னும் போது வந்து அரசு தான் அதோட பிரதிவாதியா சாரி அரசு தான் அதோடைய பின் இயங்கக்கூடியதாகவே இருக்கு. அப்படின்னும் பொழுது அரசே வந்து மதுபான கடையை நடத்துறதும், அரசு சார்ந்த காவல்துறையினரே அது சம்பந்தமான வழக்குகளை பதிவு செய்யறதும், அதில் அடுத்தடுத்து காமிக்கிறாங்க பாருங்க. இப்போ வந்து இந்த இடத்துல குடிக்கிறாங்க, ரோட்ல தடுமாறிக்கிட்டு போறாங்க. அதே போல அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்கள போலீஸே பிடிக்கிறாங்க, ஊதுன்னு சொல்றாங்க, செக் பண்றாங்க. இப்போ வந்து அரசே அது தூண்டு விற்கக்கூடிய ஆளாகவும் அதை தூண்டு ஆசையை தூண்டக்கூட மாதிரி குடியிருப்பு பகுதிகளில் எங்கே பார்த்தாலும், அதாவது அங்கும் இங்கும் இருந்த மதுக்கடைகள் இங்கே வந்து மதுக்கடை வந்து ஒரு தெருக்கு பல கடைகள்ன்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ குடியிருப்புகள் எல்லாத்துக்குமே அச்சுறுத்தலாக போயிட்டு இருக்கு. அப்படின்னும் பொழுது மக்கள் வந்து இனிமேல் யாரை நம்புவாங்கன்ற மாதிரி, அதாவது மது குடிக்கிறவங்களும் இந்த மாதிரி அதற்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க தான் வந்து எதிர்கால ஆட்சியை வந்து தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு இது.
இப்போ மன்சூர் அலிகான் அவர்கள் வந்து ஒரு ஒரு வழக்கறிஞராக நடிச்சிருக்காரு. அந்த கேரக்டர் எப்படி இருக்கு?
அதாவது வழக்கறிஞரானா அதை ஒருத்தரை வச்சு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஒரு திரை தோரணையில எடுத்திருக்காங்க. திரை திரை எப்பவுமே எப்படி எடுப்பாங்களோ அந்த மாதிரி அவங்க அந்த பிஸ்னஸ் நோக்கில் அதுலேயும் எடுத்திருக்காங்க. அதோட கருத்துக்களை சொல்லியிருக்காங்க, நடக்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லா இதுலேயுமே வந்து வழக்கறிஞராக இருக்கட்டும், மருத்துவராக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், தினந்தோறும் நம்ம செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் அவங்க என்ன கருத்தை சொல்ல வராங்க அப்படின்றதான் முக்கியம். ஒரு வழக்கறிஞர்லாம் எப்படி தான் இருக்கணும், அதே போல் ஒரு நீதித்துறைனா எப்படி தான் இருக்கணும், யாராக இருந்தாலும் இரும்பு கரம் கொண்டு சட்டம் வந்து நீதியை நிலைநிறுத்தணும். அந்த போக்கு வந்து இன்னைக்கு போய்கிட்டே இருக்கு. ஸோ அதை வந்து சுட்டி காட்டி இதை வந்து ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து மன்சூர் அலிகான் சார் ரொம்ப அருமையாக அதை துணிஞ்சு எடுத்திருக்காங்க. இந்த ஒரு விழிப்புணர்வு, இந்த உள் உணர்வு, நம்ம நம்ம மக்களை காப்பாற்றணும், நம்ம மக்கள் இப்படி கிடக்குறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வரணும். திரைத்துறை சார்ந்து பொதுமக்களுக்கும் வரணும்.
வழக்கறிஞரே மது பிரியரா இருக்காரு, எப்படி பாக்குறீங்க அந்த கேரக்டர்?
வழக்கறிஞரே மதுப்பிரியர்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு மதுப்பிரியருக்கு சப்போர்ட்டாக தான் நம்ம காவல்துறை காவல் நிலையத்துக்கு போனாலுமே, இன்னைக்கு நான் என்னுடைய வீட்டு பக்கத்துல ஒரு மதுக்கடை இருக்கு, ஏழு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கேன். என்னால் மூடவே முடியல. பல பிரச்சனைகளை நான் எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ வழக்குகள் அந்த அந்த மதுக்கடை எதிராக இருக்கு, வழக்குகள் போடப்பட்டிருக்கு, இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்படுது. ஒரு வழக்கறிஞராக என்னாலேயே அதை தடுத்து நிறுத்த முடியல. என்னுடைய சர்வெண்ட்டோட ஹஸ்பண்டை வந்து கூட பிறந்த அவங்க கூட பிறந்த தம்பி அடிச்சுட்டு தான் விளையாட்டு போதையில் அடிச்சுக்கிறாங்க, தலையில பத்தொன்பது தையல். ஆனா அந்த அடிப்பட்டவரை கூட்டிட்டு போய் அவங்களால ட்ரீட்மெண்ட் கொடுக்கவே போக முடியல, கோஆப்ரேட் பண்ணலையாம். அந்த தாக்குனதா சொல்லப்படுற அவருக்கு வந்து நானா அடிச்சேன்னு கேட்கிறாரு. ஸோ சுய நினைவுகளே இல்லை. அந்த காலத்தை அடிச்ச அருந்தப்பட்ட மருது மதுலாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்னதான் மது குடிச்சாலும் அவங்க உறவுகள் யாரு, என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன அந்த நிதானம் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நிதானமே இல்லை. மூளையே அவங்களுக்கு, அதாவது ஒரு அந்த நினைவே இல்லைன்னா அப்ப என்ன அர்த்தம்? நினைவே இல்லைன்னா அந்த நினைவு கூட அவங்களுக்கு வந்து இல்லைன்னா இவ்வளோ ஒரு மோசமான ஒரு மதுவை வந்து நம்ம தமிழகத்துல குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ உயிரை போக்கக்கூடியதாகவும் உடல் உறுப்புகளை அழிக்கக்கூடியதாகவும் இந்த மது போய்கிட்டு இருக்கு. ஸோ இது வந்து நிச்சயமா மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டு இதை வந்து நம்ம இந்த மதுவை எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி, அதாவது மது இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாது, அது ஆரோக்கியமானதாகவும் எந்த அளவுக்கு கடைகளை குறைக்கணும், கட்டுப்படுத்தணும், மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வரணுமோ அதுக்கு வந்து அரசு நிச்சயமாக முன்னெடுக்கணும் அப்படின்றத இந்த திரைக்கதையை சொல்லுது.
ஓகே, நன்றிங்க. அடுத்து யார்?
பெற்றிருக்கின்றேன். இந்த இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம். இந்த சரக்கு படம் இதை எடுப்பதற்கே மிகப்பெரிய துணிச்சல் வேண்டும். இவர் மிகப்பெரிய துணிச்சலோடு இந்த படத்தை எடுத்து இன்று ரிலீஸ் செய்திருக்கின்றார். இந்த படத்தில் வர ஒவ்வொரு காட்சிகளும் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட இளம் விதவைகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி இது. இன்றைக்கு தமிழகத்திலே சென்னை டு கன்னியாகுமரி வரை ஐயாயிரத்தி இரநூறு மதுக்கடைகள் இருக்கின்றது. இந்த கடைகளில் தினந்தோறும் எத்தனையோ தாய்மார்கள் இன்றைக்கு பதினெட்டு பத்தொன்பது வயது இளம் விதவைகள் இன்றைக்கு தமிழகத்திலே அதிகமான இளம் விதவைகள் இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் இந்த சரக்கு படம். இந்த படத்தின் வெற்றி விழா மிக சிறப்பாக நடைபெறும் கண்டிப்பாக. இன்றைக்கு தமிழகத்தினுடைய அரசாங்கம் டாஸ்மாக்கு தீபாவளிக்கு நானூற்றி ஐம்பது கோடி, பொங்கலுக்கு ஐநூற்றி ஐம்பது கோடி என்று இன்றைக்கு தமிழக அரசாங்கம் நிர்ணயிக்கிறது. எங்களுடைய சரக்கு இந்த படத்திற்கு நாங்கள் நிர்ணயிக்கக்கூடிய ஆயிரம் கோடி இந்த படம் வெற்றி பெறும் என்று இந்த நல்ல நாளிலே இந்த வெற்றி வெற்றி பெற ஆயிரம் கோடி சரக்கு படத்திற்கு வெற்றி விழா கண்டிப்பாக நடைபெறும் என்பதை நான்
ம் ம் சொல்லுங்க சொல்லுங்க. ம் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களுடைய தலைவரை ஒட்டிய இந்த படமா இருக்கா? கதைகள் வந்து எப்படி
இந்த படம் முழுக்க முழுக்க தமிழ்நாடு மது குடிப்போருடைய சங்கத்தினுடைய முழு கதை. எங்க சங்கத்தினுடைய தலைவர் செல்லப்பாண்டி பல இடங்களிலே தேர்தலில் நின்றிருக்கின்றார். நான் பல இடங்களில் தமிழகம் முழுவதும் தேர்தலில் நின்றிருக்கின்றோம். நாங்கள் எங்கெல்லாம் எடுத்து சென்று இந்த எங்களுடைய கோரிக்கைகளை வைத்தோமோ அதை படமாக எடுத்து வைத்திருக்கின்றார் எங்களுடைய தலைவர்.
கதாபாத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடிகாரர்கள், அதாவது ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய பழக்கங்கள் எப்படி இருக்கு?
எங்களுடைய
உங்களுடைய தலைவராக இருக்கட்டும், உங்களுடைய
குடிக்க மாட்டாங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை
படத்துல வந்து எல்லாருமே மதுப்பிரியர்களாக காட்டுறாங்க.
திரைக்கதையோட வந்திருக்காங்க.
நீங்க எந்த மாதிரி நிஜமா?
டாக்டர்னா குடிக்க தான் செய்வோம். டாக்டர் யாரும் இல்லை, டாக்டர் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ எப்சியில் இருக்குது வண்டி, வண்டி எப்சியில் இருக்குது, மாலை போட்டிருக்கேன். நாங்கள்லாம் வந்து எல்லாம் நானூற்றி நாற்பத்தி ஏழு சரக்குன்னு தெரியும். மொத்த தமிழ்நாட்டில் வந்து சரக்கு நானூற்றி நாற்பத்தி ஏழு சரக்கு. இந்த சரக்கு மொத்தமாக நாங்கள் தொட்டிருக்கோம். அதனால் வந்து சரக்கு வந்து இன்னைக்கு வந்து அட்வொகேட் வக்கீல் வந்து வக்கீல் இல்லை, டாக்டர் இல்லை, எந்த துறையில் சரக்கு தொடாத துறையே இருக்காது. இந்த துறையில் எல்லா துறையிலும் வந்து சரக்கு தொடாத துறையே இருக்காது. அது எந்த துறையிலும் இன்னைக்கு ஒன்று கூட விட முடியாது. எல்லா துறையிலையும் வந்து இதை தொடருவாங்க. ஆனால் சரக்கு குடிக்கிறவங்க எல்லாமே வந்து தவறானவங்க கிடையாது. சரக்கு சரக்குல குடிச்சாதான் வந்து நிறைய வந்து உங்களுக்கு புத்திசாலித்தனமாக இருக்குது, நிறைய அறிவுத்தனமாக இருக்குது. இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இந்த சரக்கு படம் வந்து வெற்றி பெறணும்னு கூடிய சீக்கிரம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
வெற்றி எப்படி சொல்றீங்க? எல்லாருமே இப்போ நிறைய மதுப்பிரியர்கள் வந்து தமிழ்நாட்டில்
தமிழகத்திலே மொத்தம் எட்டு ஆண்டு எட்டு எட்டு கோடி வாக்காளர் இருக்கின்றார்கள். அதில் ஆறு கோடி பேர் தான் வாக்கு ஓட்டு போடுறவங்க. எங்களை உறுப்பினர்கள் மது மூடிய தரப்பெல்லாம் எங்கள் உறுப்பினர் தான். எங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கோடி மேலே உறுப்பினர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர், ரெண்டு கோடி பேர் ஓட்டு போடுறவங்க கிடையாது. ஆறு கோடி பேர் தான் ஓட்டு போடுறவங்க. ஆறு கோடி பேரில் வந்து மூணு கோடி பேர் தான் ஓட்டு நிர்ணயிக்கிறவங்க, முதலமைச்சர் நிர்ணயிக்கூடிய. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி நிர்ணயிக்கூடிய வந்து மது பிரியர்கள் தான்.
இங்க பத்து கோ கோரிக்கைலாம் வைத்த மாதிரி இருந்தது. நீங்க உங்களோட கோரிக்கை ஒத்து ஒத்து போகுதா?
எங்களுடைய கோரிக்கை
கதாபாத்திரம் கதாபாத்திரம் பேசக்கூடிய கோரிக்கை
வெற்றி, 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 வெற்றி சார், வெற்றி. படம் வெற்றி, படம் வெற்றி. நான் தமிழக அரசாங்கத்து நானூற்றி அறுபது கோடி, ஆயிரம் கோடி சரக்கு படத்துக்கு ஆயிரம் கோடி.
டென்ஷன் ஆயிட்டாங்க.
அருமை அருமையான திரைப்படம் சரக்கு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு குடும்பமும் குடும்பத்தோடு வந்து பார்க்க வேண்டிய மிக தரமான ஒரு படம். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நீங்கள் கேட்டீங்க, வழக்கறிஞரே வந்து இதில் வந்து குடிகாரராக நடிச்சிருக்காரு, வழக்கறிஞர் குடிகாரராக இருக்காரு. நீங்கள் அதாவது இந்த முழு படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு சூழலில் அந்த மாதிரி அந்த அடிக்ட்டுக்கு ஆளாகிறாரு. ஆனால் அதன் பிறகு அவங்க குடும்பத்தின் சூழ்நிலையை கருதி, அவங்க மனைவி மக்களுடைய எதிர்காலத்தை கருதி முழுமையாக இந்த மதுவை அவர் விட்டொழிச்சிரு. அதே போல் அவங்க அந்த மனைவி கதாபாத்திரம் ஏற்றிருக்க மன்சூர் அலிகான் அண்ணனுடைய மனைவி கதாபாத்திரம் ஏற்றிருக்கக்கூடிய அந்த அருமையான அந்த சகோதரி மிக அற்புதமாக நடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு குடும்ப தலைவி இன்னைக்கு என்ன அவஸ்தைப்படுறாங்கிறத மிக துல்லியமாக தெல்ல தெளிவாக அழகாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க அந்த அம்மா. அதே போல் இந்த மதுவிலக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அந்த அம்மா தான் ஒவ்வொரு குடும்பமும் நாசமாக போகுதுன்னு சொல்லி இவர் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் இவர் சிறை செல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அந்த சிறையிலிருந்து இவரை மீட்டெடுக்கிறதுக்காக அந்த அம்மா மது போராட்டத்தை பூர்ண மதுவிலக்கு வேணும்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய அந்த டாஸ்மார்க்கினுடைய அமைச்சரை சந்திக்கிறாங்க, அந்த உயர் அதிகாரிகளை சந்திக்கிறாங்க, கலெக்டரை சந்திக்கிறாங்க, லோக்கல் அவங்களுக்கு ஏகப்பட்ட அந்த படம் வந்து மிக அற்புதமான படம். இதை நம்ம வந்து இந்த கதையை முழுமையாக விரிவாக சொல்ல முடியாது. அருமையான படம், குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம். பூர்ண மதுவிலக்கு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு அந்த கோரிக்கையை முன்ன முன்ன வச்சு தான் இந்த படத்தை வந்து சரக்கு படத்தை வந்து அண்ணன் மன்சூர் அலிகான் தயாரித்து மிக சிரமப்பட்டு நடிச்சிருக்காப்புல. ஆனால் இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். ஆனால் அந்த படத்தில் பூர்ண மதுவிலக்கு தமிழக அரசாங்கம் கொடுத்துட்றாங்க. தமிழக அரசாங்கம் முக்கியமாக சொல்லுங்க, நிஜத்தில் நடக்கணும், நிஜத்தில் நடக்கணும்.
நிஜத்துல நடக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழலை நம்ம வழக்கறிஞர் அம்மா கவிதா காந்தி அம்மா சொன்ன மாதிரி அவங்க எவ்வளோ போராடுறாங்க. அதாவது தினம் தினம் அவங்க வந்து வழக்கறிஞருக்கு கோர்ட்டுக்கு போறாங்களோ இல்லையோ, வழக்கார் நீதிமன்றத்துக்கு போறாங்களோ இல்லையோ, டாஸ்மார்க்கால பாதிக்கப்பட்டவங்களுக்கு தினம் தினம் அவங்க ஏதாவது ஒரு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வழக்கறிஞர் மரியாதைக்குரிய அம்மா கவிதா காந்தி அம்மா அவங்க சொல்ற மாதிரி, அதாவது கண்டிப்பா பூர்ண மதுவிலக்கு தமிழகத்துல வேணும். இந்த படத்தினுடைய கருத்து பார்த்தீங்கன்னா, பூர்ண மதுவிலக்கு தமிழக முதல்வராக இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக கொடுத்துட்றாரு. அதே போல ஒவ்வொரு குடும்பமும் மதுவால தன்னுடைய பேங்க ரொம்ப கேவலமா இருக்குங்க. தன் பெற்ற மகளையே பெற்ற மகளையே தூக்கி வளர்த்து கொஞ்சி வளர்த்து தன்னுடைய அன்பு பிள்ளையவே அவன் மதுவால தன்னுடைய பிள்ளையை கற்பழிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்துங்க. அதுக்கு என்னங்க காரணம்? மதுதாங்க காரணம். இந்த மதுவை ஒழிச்சே ஆகணுங்க. ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்க. மது ஒளிமா ஒளிமான்னு நீங்க நிருபர்கள்லாம் கேள்வி கேட்குறீங்க. மதுவை ஒழிக்க முடியுமா? மதுவை ஒழிப்பாங்க. மதுவை ஒழிக்கணும். மதுவை ஒழிச்சே ஆகணும். இந்த சரக்கு திரைப்படம் மாபெரும் வெற்றி அடையும். எல்லாம் குடும்ப குடும்பம் படிப்படியா நீங்க படிப்ப படிப்படியா நீங்க வந்து என்ன சொல்றீங்க? மதுவை ஒழிச்சிட்டா குடிக்கிறவங்களாம் நோயாளி ஆயிடுவான், குடிக்கிறவங்களாம் பைத்தியமே செத்து போவான், இல்ல வேற ஏதாவது தவறு பண்ணுவாங்கிறீங்க. அது நீங்க படிப்படியா நீங்க இது பண்ணுங்க. இதனுடைய விரிவாக்கத்தை சகோதரி காந்தி கவிதா காந்தியம்மா மறுபடியும் தொடருவாங்க.
அதாவது இன்னைக்கு இந்த மது குடிச்சு மது குடிச்சு குடிச்சு அவங்களோட நிலைமை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுபா பணமோ இல்லை ஒரு பாட்டிலும் வந்து அந்த வாக்கு வாக்கு செலுத்தக்கூடியவங்களுடைய அந்த மனநிலையை தீர்மானிக்குது. ஸோ இது வந்து மலிவானவங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மனப்போக்கை வந்து வாக்காளர்களுக்கு உருவாக்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இது கண்டிப்பாக இது வந்து படிப்படியாக குறைக்கப்படணும். மக் முக்கியமாக அவங்களோட ஆரோக்கியம் சார்ந்து அரசு வந்து இந்த மது வந்து எந்த நிலைக்கு அதோட தரத்தை உயர்த்தணுமோ அதுக்கும். ஏன்னா நிறைய விதவைகள் இருக்காங்க, இளம் லட்ச இளம் விதவைகள்னு நிறைய இருக்காங்க. அதை வந்து அந்த அந்த பக்கத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரியும், அதிகாரம் நம்ம கையில் வந்தவொடனே ஒரு மாதிரியும் நம்ம பேசக்கூடாது. ஸோ மக்கள் இருந்தால் மட்டும்தான் இவங்க ஆள முடியும் அப்படின்றத கருத்தில் கொண்டு அவங்களோட அவங்களோட எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதை சம்மந்தப்பட்டு முடிவு எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும்.
நன்றி, நன்றி, நன்றி.
சரி.
படம் ரொம்ப நல்லா அருமையாக நடிச்சிருக்காங்க.
எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
எல்லா ஃபேமிலியோடு எல்லா ஃபேமிலியோடு பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னும் எல்லாரும் இதை பார்த்து நிறைய பேர் திருந்தணும். என்னுடைய கருத்து அதுதான்.
ஏன்னா இப்ப வர படங்கள் எல்லாமே குடிச்சிட்டு
இப்போ இது இது மாதிரி நிறைய நடக்குது எல்லா இடங்கள்லையும். ஆனால் இப்போ இந்த படம் அருமையான படம். மன்சூர் அலிகான் நல்லா நடிச்சிருக்காரு. இவர் தங்கப்பாண்டியன் சாரும் ரொம்ப நல்லா அற்புதமாக பண்ணியிருக்கார். எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் இது. ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு பாடமாக ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. இது நல்லபடியாக நல்லா இன்னும் வெற்றி பெறுன்றது என்னுடைய கருத்து. Thank you, thank you.